கார்த்திக் இல்லாத நேரமா பார்த்து பைரவி அவங்களோட வேலைய காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாம அஞ்சலி எப்படியாச்சும் சீக்கிரமா இந்த பைரவி அந்த வீட்ட விட்டு விரட்டணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆனா அந்த ஒரு விஷயம் முடியாம போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அ இப்போ கம்பெனிக்கு வந்து போயிருக்காரு. ஏற்கனவே அஞ்சலியோட பேருக்கு மாத்தி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த புடிச்சுட்டேன் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி சொன்னது என்ன? கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிசினஸ் மேனா இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டி பேர கூட வந்து வைக்கல, இலக்கிய பேர கூட வைக்கல. ஆனா உங்களுக்கு அந்த ஒரு பெருமை கிடைக்க போகுது அப்படி இப்படின்ற மாரி சொல்லி கடைசியில எப்படியோ ஒரு வழியா அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இவ பேருக்கு எழுதி வாங்கிட்டா. அதே மாதிரி அடுத்தடுத்து அதாவது ஒவ்வொரு செகண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி யோசிச்சுக்கிட்டு இருக்க விஷயம் பைரவியை எப்படி துரத்துறது, பைரவியை எப்படி கார்னர் பண்றது அப்படின்ற மாதிரி தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆபீஸ்ல நடந்த விஷயத்தையே பைரவியால சுத்தமா எடுத்துக்க முடியல. அதை தொடர்ந்து வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணி வந்து ஒரு அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஆஹ் காஃபி போட்டு கூட கொண்டு வந்து கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சலி வந்து சொல்லியிருக்காங்க. என் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மகாராணி, அதாவது என்னோட அம்மா என்னோட அம்மாவே வேலை செய்ய வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கார்த்திகே பயங்கர கோவத்தோட பைரவி கிட்ட உங்களுக்கு வேணும்னா நீங்களே போட்டு குடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி மட்டும் தனியா இருக்கக்கூடிய அந்த வேலையில அஞ்சலி கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா அஞ்சலி? இது எல்லாத்தையுமே வேணும்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள உன்னை நான் தானே கூட்டிட்டு வந்தேன். இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கு மேலேயாச்சு நான் சொல்றபடி கேளு, இல்ல அப்படின்னா கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல அஞ்சலி என்ன பண்ணுவாங்க, அஞ்சலி ஏற்கனவே சும்மாவே வந்து என்ன தலகணத்துல ஆடுவாங்க. ஏதோ அந்த ஒரு டைம்ல, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் துரத்தப்பட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கும் இந்த பைரவியோட உதவி தேவைப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் உதவின்னு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து சொல்ல ஆரம்பிச்சாரா. உன்னை ஒரு பகடக்காயா நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், ஆனா நீ நினைச்சிட்டு இருக்க, நீ நினைச்சதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்க இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்படியெல்லாம் கிடையாது, இந்த சொத்துக்காக ஆசைப்பட்டேன். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சேன். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்பவும் அதே மாதிரிதான், ஏன்னா உன்னோட உதவி இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்னால இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க முடியாது. ஏன்னா உன்னாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த அஹ், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பைரவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரா. அஞ்சலி, நீ மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசுவேன், இந்த பைரவி யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம பேசிட்டு இருக்க, இப்பவே நான் நினைச்சாலும் உன்னை கொன்னு போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எ- எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே இப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு பைரவி இந்த அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல உன்னை உயிரோட விட்டாதானே, நீ நல்லவ நீ ந- அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன்.
அஞ்சலி உயிரோட விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அப்படியே திணறிக்கிட்டு இருக்கா. இந்த பைரவி எங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மள தீர்த்து கட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இது எல்லாமே அஞ்சலியோட பிளானா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பைரவியை எப்படியாச்சும் இங்கிருந்து துரத்திடணும். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமியும் இலக்கியாவும், கௌதமும் இலக்கியா கூட பிரச்சனை கிடையாது, இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாத ஆளு. முப்பது வருஷமா நம்ம ஜானகி வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இதுல ரத்த சொந்தம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கௌதம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கௌதமியும் இலக்கியாவும் விரட்டினாங்க. அப்படி இருக்கும்போது கூட ஜானகி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி நம்ம ஜானகி நம்ம கௌதம் இலக்கியா கூட போனது உண்மையிலேயே இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மிகப்பெரிய எதிரியா இருக்கிறது, அதாவது நம்மளோட கொள்கைக்கு எதிர எதிரா இருக்கக்கூடியது இந்த பைரவி. ஏன்னா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இங்க அடுத்தடுத்து வந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா பைரவி அதுல தடங்கல் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கம்பெனி விஷயத்திலேயே அஞ்சலி நல்லா தெளிவா புரிஞ்சுட்டு இருப்பா. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு என் புருஷன் மட்டும் வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா உங்களை உ- உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இதுக்கு மேல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அஹ், பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது ரொம்ப நேரமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ராங்கா பேசிக்கிட்டு இருந்தா. உங்களால என்ன பண்ண முடியும், அப்படி பண்ண முடியுமா, இப்படி பண்ண முடியுமா, என்ன இந்த வீட்டை விட்டு விரட்ட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில கார்த்திக் கரெக்டா அந்த நேரத்துல வருவாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு கார்த்திக் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டே உங்களை நான் சும்மா விட மாட்டேன், கார்த்திக் கிட்ட சொல்லி நான் இப்பவே விரட்ட தான் போறேன், நானும் கார்த்திக்கும் சந்தோஷமா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி இலக்கியாவை அந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க, அதாவது இலக்கியாவை துரத்தணும் அப்படின்றதுக்காக என்ன என்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது இலக்கியாவை விரட்ட முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ்வளோ வருத்தப்பட்டீங்க. இப்போ கடைசியில இலக்கியா அந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு உடனே நானும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத குடும்பத்துல இருந்து தானே வந்தேன், அதுக்காக தான் என்ன அந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு பாக்குறீங்களா, அஹ் உங்களோட பிளான் எல்லாமே எனக்கு தெரியும், கார்த்திக் வந்தா எல்லாத்தையுமே சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இலக்கியாவை முதல்ல விரட்டணும் அப்படின்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன், உன்னெல்லாம் நான் ஈஸியா விரட்டிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இப்படி அட்டை மாதிரி ஒட்டிக்குவ அப்படின்னு ஒண்ணு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கடைசியில அதாவது வளர்த்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில பாயும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா என் நெஞ்சில பாஞ்சிட்டல நீயே, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன், நீ இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. கார்த்திகை பார்த்த உடனே இந்த பைரவிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உடனே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் கார்த்திக் பின்னாடி நின்னுட்டு, இங்க பாருங்க கார்த்திக், இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க இல்லாத நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு பாத்தீங்களா, இதுக்கப்புறமும் இந்த பைரவி ஆண்டி இங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் தப்பு பண்ணாலுமே கூட அது எல்லாத்தையுமே மறந்துட்டு மன்னிச்சுட்டு அமைதியா அவங்க இருக்கட்டும், அவங்க இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க மேலும் மேலும் என்னை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, இதுக்கு மேல எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பயமா இருக்கு, நான் இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு நம்ம எதுக்காக இந்த சொத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு போனான்னு சொல்லி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு போனோம் அப்படின்ற மாதிரி நினைக்காத, இது எல்லாமே நம்ம பேர்ல இருக்கு, நியாயமா பார்த்தா அவங்க தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவி வந்துட்டு கார்த்திக், அஞ்சலிய பத்தி நீ ரொம்ப தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க. அஞ்சலி நெ- நீ நினைக்கிற மாரி கிடையாது. நானே அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நினைச்சு வச்சிருந்தேன். ஆனா இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா மோசமானவளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நான் சொல்றத கொஞ்சம் கேளு கார்த்திக் அப்படின்ற மாரி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கணும்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் பண்றா அப்படின்ற மாரி அதையும் சொல்றதுக்கு பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அதை ஏத்துக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணீர் விட்டாங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலையும் சரிச்சு கொண்டு வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க அத்தை, உங்க மேல நான் எவ்வளவு மதிப்பு வச்சிருந்தேன், மரியாதை வச்சிருந்தேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல எப்படி தனியா இருப்பா, அவளை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. அதுவும் இல்லாம நான் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்ற மாதிரி பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. பைரவி வந்துட்டு, டேய் அஞ்சலி பே பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இப்படி பண்றியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெளிவா வந்து ஒரு விஷயத்துல வந்து தெளிவா இருக்காரு. அதாவது அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே பைரவி சொன்னாலுமே கூட கார்த்திக் அதை கேட்கிற மாதிரியே கிடையாது. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்படி எல்லாரையுமே தூக்கி போடுறா அப்படின்னா கடைசியில ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னோட சொத்து எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்திக்கிட்டு அவ உன்னையும் அடிச்சு துரத்திடுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் வந்துட்டு நான் எல்லா சொத்தையுமே என் பே- என் அஞ்சலி பேர்ல மாத்தி வைக்க தான் போறேன், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி என் அஞ்சலி அப்படி எல்லாம் பண்ண மாட்டா, என் அஞ்சலி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சாரு. இப்போ பைரவியை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. பைரவிக்கு எங்க போறது, என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு தெரியல. ஏன்னா பைரவி பேர்லயும் இப்போ சொத்து எதுவுமே இல்லையா. அடுத்ததா போறதுக்கு போக இடம் இல்லாம நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர போறாங்க. இனிமேலாச்சு இந்த பைரவி உண்மையிலேயே கெட்டவங்க யாரு, நல்லவங்க யாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு நம்ம கௌதம், இலக்கிய பக்கம் சப்போர்ட் பண்ணி நின்னாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.